தூய கன்னி மரியாவின் அமலோற்பவம். பாரதியின் காலத்தில் குள்ளசாமி என்றதொரு சித்தர் வாழ்ந்து வந்தார். பாரதிக்கு அவர்மேல் எப்போதும் மிகுந்த மதிப்பும் மரியாதையும் இருந்தது. காரணம், மக்கள் செய்யக்கூடிய தவற்றை அவர் நேருக்கு நேர் சுட்டிக்காட்டி விடுவார். ஒருநாள் குள்ளசாமி என்ற அந்த சித்தர் பழைய கந்தைகள், குப்பைகள் அடங்கிய ஒரு பொதி மூட்டையை முதுகில் சுமந்து வந்தார். அவரை பார்த்த பாரதிக்கு ஒரே ஆச்சரியமாக போய்விட்டது. நாம் வெகுவாக மதிக்கக்கூடிய இந்த மனிதர் இப்படி பிச்சைக்காரரை போன்று குப்பையை சுமந்து வருகிறாரே என்று உள்ளுக்குள்ளே ஒரு விதமான நெருடலை உணர்ந்தார். வேகமாகச் சென்ற பாரதி சித்தரிடம், எதற்காக இப்படி பழைய கந்தையையும் குப்பையையும் சுமந்து வருகிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அவர், நானோ வெளியில்தான் அழுக்கை சுமந்து அலைகிறேன்; ஆனால் மக்களோ உள்ளுக்குள் அழுக்கையும் குப்பையையும் சுமந்து திரிகிறார்கள் என்று எல்லாவற்றையும் போட்டு உடைத்தார். புறத்தே நான் சுமக்கிறேன், அகத்தினுள்ளே இன்னொதொரு பழங்குப்பையை சுமக்கிறாய் நீ என்று இதனை பாரதி தன்னுடைய கவிதையிலே எழுதுகிறார். சித்தர் பாரதியை பார்த்து சொன்ன வார்த்தைகள் நமக்கு பொருந்தும். வெளிப்புறத்திலே ஆடம்பரமாக அழகாக காட்சியளிக்கும் நாம் உட்புறத்தில் பாவக்கறை படிந்த வாழ்வு வாழ்கின்றோம். இத்தகைய ஒரு பின்னணியில் இன்று நாம் கொண்டாடும் கருவிலே பாவக்கறையில்லாது பிறந்த மரியன்னையின் விழாவை கொண்டாடுவது மிக பொருத்தமாக இருக்கும். இன்று திருச்சபையானது மரியாளின் அமல உற்பவ பெருவிழா கொண்டாடுகிறது.
மரியாள் கருவில் உதிக்கும் போதே பாவக்கறை இல்லாமல் பிறந்தார் என்பதே இவ்விழாவின் சாராம்சமாக இருக்கிறது. இவ்விழா கீழை திருச்சபையில் 7ஆம் நூற்றாண்டிலிருந்தும் மேலை திருச்சபையில் 9ஆம் நூற்றாண்டிலிருந்தும் கொண்டாடப்பட்டு வருகிறது. 13ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த காண்டர்பரி என்பவர் அமல உற்பவம் என்ற தலைப்பிலே ஒரு புத்தகத்தை எழுதினார். இப்புத்தகத்தில் அவர் மரியாள் கருவில் தோன்றும் போது பாவக்கறை இல்லாது, ஜென்ம பாவமில்லாது உதித்தார் என்று எழுதியிருந்தார். இதை எதிர்த்து இறையியலாளர்களின் இளவரசர் என்று அழைக்கப்படக்கூடிய தாமஸ் அக்குவினாஸ் மரியாள் பாவக்கறை இல்லாமல் தோன்றினாள் என்று சொன்னால் கடவுளது மீட்பின் பயன் மரியாளிடத்தில் செயல்படாது போய்விடுமே என்று விவாதம் செய்தார். ஆனால் அவருக்கு பின்னர் வந்த யோவான் டன்ஸ் ஸ்காட்டுஸ் என்பவர் கடவுளது மீட்பின் பலன் மரியாளுக்குத்தான் அதிகமாக தேவைப்படுகிறது என்று சொல்லி இந்த விவாதத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார். அதன் பின்னர் இக்கோட்பாடு படிப்படியாக வளர்ந்து கொண்டே வந்தது. 1854ஆம் ஆண்டு டிசம்பர் 8ஆம் நாள் அன்று திருத்தந்தையாக இருந்த 9ஆம் பத்திநாதர் இறை உந்துதலின் பேரில் மரியாள் கருவிலே பாவக்கரையில்லாமல் உதித்தாள் என்று சொல்லி அமல உற்பவியான மரியா என்ற கோட்பாட்டை பிரகடம் செய்தார். இதற்கு முத்தாய்ப்பாக 1858ஆம் ஆண்டு மார்ச் 25ஆம் தேதி லூர்து நகரிலே பெர்னதெத்து என்ற சிறுமிக்கு காட்சி தந்த மரியா நாமே அமல உற்பவம் என்று இக்கோட்பாட்டை உறுதி செய்தார்.
இவ்வாறு திருச்சபையிலே மரியாள் அமல உற்பவி என்ற விழாவானது கொண்டாடப்பட்டு வருகிறது. இவ்வேளையில் மரியாள் அமல உற்பவி என்று சொல்வதற்கு விவிலிய சான்றுகள் இருக்கின்றதா என்று சிந்தித்து பார்ப்போம். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் வானதூதர் கபிரியேல் மரியாவுக்கு தோன்றும் போது அருள் நிறைந்தவளே வாழ்க என்றுதான் வாழ்த்துகிறார். லூக்கா 1:29. மரியாள் இறைவனின் அருளை நிரம்ப பெற்று இருக்கிறாள் என்பதே இதன் அர்த்தமாக இருக்கிறது. மேலும் தம திருத்துவத்தில் இரண்டாம் ஆளாக இருக்கக்கூடிய மகனாகிய இயேசு எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 4:15 வாசிப்பது போல பாவம் செய்யாதவர். எனவே பாவம் செய்யாத ஆண்டவர் இயேசு மனிதனாக பிறக்க வேண்டும் என்று சொன்னால் பாவமே அறியாத ஒரு பெண்ணின் வயிற்றில்தான் மகனாக பிறக்க வேண்டும். அதனால்தான் கடவுள் மரியாளை பாவக்கறை சிறிதும் இல்லாமல் தோன்றச் செய்தார். ஆக அமல உற்பவம் என்பது மரியாள் பெற்ற பாக்கியம் என்று சொல்வதை விடவும் தன் மகன் இயேசுவின் பொருட்டு கடவுள் மரியாளுக்கு கொடுத்த பேறு என்று சொல்வது மிக பொருத்தமாக இருக்கும். இன்றைய முதல் வாசகத்தில் முதல் பெற்றோரான ஆதாமும் ஏவாளும் தங்களுடைய கீழ்ப்படியாமையால் கடவுளால் உண்ணக்கூடாது என்று பணிக்கப்பட்ட மரத்தின் கனியை உண்டனர். அதனால் பாவத்தை வருவித்து கொண்டனர். ஆனால் மரியாளோ தன்னுடைய பாவக்கரையற்ற வாழ்வால் கீழ்ப்படிதனால் தன்னுடைய மகன் இயேசுவின் வழியாக பாவத்தை வெற்றி கொள்கிறார். பாவத்திற்கு காரணமாக இருந்த சாத்தானை தன்னுடைய காலால் நசுக்குகிறார். நாமும் கூட இன்றைய இரண்டாம் வாசகத்தில் கேட்பது போல தூயோராக, மாசற்றவராக நடக்கும்போது பாவத்தை வெற்றி கொள்ளலாம் என்பதே இங்கே உணர்த்தப்படும் செய்தியாக இருக்கிறது. மரியாள் தன்னுடைய மாசற்ற வாழ்வால் பாவத்தை வெற்றி கொண்டாள். நாமும் மாசற்ற வாழ்வு வாழ்ந்தோம் என்றால் நம்மாலும் பாவத்தை வெற்றி கொள்ள முடியும் என்பதை ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு நம்மால் தூய மாசற்ற வாழ்க்கை வாழ முடிகிறதா என்று சிந்தித்து பார்க்கும்போது அது மிக பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. சிந்தனையால், சொல்லால், செயலால் அன்றாடம் எத்தனையோ பாவங்களை செய்கிறோம். கடவுளை விட்டு பிரிந்து வெகு தொலைவில் வாழ்கிறோம். இந்நிலை மாற வேண்டும். திருப்பாடல் 51:10 வாசிப்பது போல, இறைவா தூயதோர் உள்ளத்தை என்னுள் படைத்தருளும் என்று தூய இறைவனை பார்த்து ஜெபிப்போம், தூயோராய் நடப்போம். அடுத்ததாக மரியாளின் அமல உற்பவ பெருவிழா கொண்டாடும் நாம் மரியாளின் மீது ஆழமான பக்தி கொண்டு வாழ வேண்டும். மாதாவின் பிள்ளை அவலமாய் சாவதில்லை என்பார். நாம் மரியாளின் மீது ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டு வாழ்வோம். புனித அந்தோணியார் தன்னுடைய வாழ்வில் பல்வேறு சோதனைகளையும் இன்னல்களையும் சந்தித்து வந்தார். அப்படிப்பட்ட நேரங்களில் எல்லாம் அவர் மரியன்னை நோக்கி இவ்வாறு மன்றாடுவார்: என் அரசியே, என் தாயே, என்மேல் கவனமாயிரும் என்று. My queen, my mother, watch over me. இதனால் அந்தோணியார் இறப்பதற்கு ஒரு சில நாட்களுக்கு முன்பாக மரியன்னை அவருக்கு காட்சி தந்து, உன் நேர்மைக்கும் என் மீது நீ கொண்டிருந்த அன்பிற்கும் விண்ணகத்தில் உனக்கொரு இடம் காத்திருக்கிறது என்று சொல்லி மறைந்தார். மரியாள் மீது ஆழமான பக்தி கொண்டு வாழும்போது இறைவன் தன் அன்னை வழியாக நமக்கு எல்லா ஆசியையும் தருவார் என்பதே இந்நிகழ்வானது நமக்கு எடுத்துரைக்கிறது. எனவே மரியாள் அமல உற்பவி என்று விழாவை கொண்டாடும் இவ்வேளையில் மரியாவை போன்று நாமும் தூயோராக மாசற்றவராக வாழ்வோம். இறையருளை நிறைவாக பெறுவோம்.